வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளியின் தலைப்பு ஜீவகாந்த பெருக்க பயிற்சியில் ஒரு எச்சரிக்கை. அண்டவெளியில் நிரம்பியுள்ள வான்காந்தமானது நமது உடலில் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவாக வருவது மட்டுமல்லாமல் நமது முயற்சியினால் ஈர்த்து கொள்வதற்கும் உரிய வழிகளை ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகள் என்ற பெயரில் அருட்தந்தை வழங்கியுள்ளார். இந்த ஜீவகாந்த பயிற்சியினை ஒரு எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் செய்ய வேண்டும். அதற்கு உத்தமமான காலை நேரம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி என்பதாகும். அது எதற்கு என சிந்திக்கலாம். காற்று மண்டலத்தை தாண்டினால் வான்காந்த மண்டலம் அது நிலையாக இயக்கமற்று இருக்கிறது. ஆனால் அதனுடைய அழுத்தம் காற்று மண்டலத்தை அழுத்தி கொண்டிருக்கும். காற்று மண்டலம் பூமியுடன் சேர்ந்து சுழல்கிறது. வான்காந்தமோ நிலையாக இருக்கிறது. அதனால் வான்காந்தமும் காற்று மண்டலமும் உரசலுக்கு உள்ளாகும். காற்று மண்டலத்தின் மென்மையினாலும் வான்காந்தத்தின் அழுத்தம் காரணமாகவும் காந்தம் காற்று மண்டலத்தில் சரசரவென கரையும். இதனால்தான் எந்த நேரமும் வான்காந்தத்தால் காற்று மண்டலத்தில் பிரவேசிக்க முடிகிறது. காற்று மண்டலமும் வான்காந்த கரைசலாக திகழ்வதால் அந்த வான்காந்தத்தை ஜீவராசிகள் எல்லாம் எடுத்துக்கொள்கின்றன. பூமிக்கு இரண்டு விதமான இயக்கம் உண்டு. ஒன்று தற்சுழற்சி, மற்றொன்று சூரியனை சுற்றி வருதல். சூரியனை சுற்றி வருகின்ற முயற்சியில் பூமியானது மணிக்கு அறுபத்தி ஆறாயிரம் மைல் என்ற வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கு இன்னொரு விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பூமியானது வான்காந்தத்தை மணிக்கு அறுபது அறுபத்தி ஆறாயிரம் மைல் வேகத்தில் முட்டி தள்ளி கொண்டு ஓடுகிறது. அதனால்தான் காந்தம் காற்று மண்டலத்தை முட்டுகின்ற இடத்தில் மட்டும் அபரிதமாக பாயும். அம்மாதிரியான நேரம்தான் காலை மூணு மணி தொடங்கி ஒன்பது வரையிலான ஆறு மணி நேரம் என்பதாக கணக்கிட்டு உள்ளார்கள். பூமி வான்காந்த மண்டலத்தை முட்டி தள்ளி கொண்டு செல்வது இருபத்தி நான்கு மணி நேரமும் தான் என்றாலும் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியை காலை நேரத்தில் தான் செய்கிறோம். நாம் இருக்கக்கூடிய இடம்தான் பூமியினுடைய முகம் என்று வைத்துக்கொண்டால் அந்த முகமானது பூமியினுடைய ஓட்டத்தில் முன் பக்கமாக திரும்புவது காலை மூன்று மணி தொடங்கி நான்கு முப்பது வரை மோதுதலானது சாய்வாக இருக்கும். நான்கு நான்கு முப்பதுக்கு மேல் மோதுதல் முழுமையாகி ஏழு முப்பதுக்கு மேல் மோதுதல் சரிவடைகிறது. அதனால்தான் காலை நான்கு முப்பது தொடங்கி ஏழு முப்பது அந்த மூன்று மணி நேர காலத்தில் வான்காந்த காற்று மண்டலத்தில் நுழைவது மிக அதிகமாக இருக்கிறது. அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் வான்காந்தம் மிக அதிக அளவில் பூமியில் அபரிதமாக கொட்டுகிறது. அதனால் நாம் இருக்கின்ற பகுதி காற்று மண்டலத்தில் கரைந்து இருக்கக்கூடிய தூய வான்காந்தத்தின் கடுமையான மோதலை தாங்க முடியாது. அதனால் காற்று மண்டலத்தின் மேல் பகுதிக்கு தாவி விடுகிறது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய வான்காந்தமானது காலையில் மட்டும் முழு தூய்மையில் இருக்கிறது. அது நமது உடலில் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியின் போது தூய்மையாக பாய்கிறது. நமக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாத பாதுகாப்பு கிடைக்கிறது. களங்கமுற்ற காந்தம் அல்லது பாதுகாப்பற்ற ஜீவகாந்தம் பற்றி சிந்திப்போம். மனித உடலில் இருக்கின்ற ஜீவகாந்தம் மரணத்தின் போது உடலை விட்டு வெளியேறுகின்றன. அப்போது காற்று மண்டலத்திலும் வான்காந்தத்திலும் அது உடனுக்குடன் கரைந்து கலந்து விடாது. சில பல காலம் ஒரு தொகுதியாக அப்படியே மிதந்து கொண்டிருக்கும். இதைத்தான் ஆவி என்றும் பேய் பிசாசு என்றும் சொல்கிறார்கள். நாம் இதனை தத்துவ ரீதியாக முன்னாள் ஜீவகாந்தம் என்று அழைக்கலாம். நாம் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியில் ஈடுபடும் போது அது நம்மால் கவரப்பட்டு களங்கத்தோடு நம்முள் பிரவேசி பிரவேசமாகும். வான்காந்தத்தோடு அது கலந்து நமக்குள்ளே வந்து விடக்கூடிய ஒரு ஆபத்து காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை மூணு வரை இருக்கிறது. அதனால்தான் அந்த நேரத்தை நாம் தவிர்க்கிறோம். பாதுகாப்பான நேரத்தில் பயிற்சி செய்து களங்கமற்ற காந்தத்தினால் பெற வேண்டிய மேன்மைகளை பெறலாம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனிதா சசிகுமார் அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு ஜீவகாந்த பெருக்கப் பயிற்சியில் ஒரு எச்சரிக்கை. ஜீவகாந்த பெருக்கப் பயிற்சி என்பது ஒரு ஆன்மீகத்தில் ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. பொதுவாக மனிதன் ஆற்றலை இழக்கக்கூடிய வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய ஜீவகாந்த ஆற்றல் உடலுக்குள்ளாக எப்பொழுதும் உற்பத்தியாகிக் கொண்டே இருந்தாலும் அதை செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் சென்ற பகுதியிலேயே பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த உயிராற்றலினுடைய தேவையை நிறைவு செய்து கொள்ள ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்ற பயிற்சியை ஆன்மீக பயிற்சிகளாக செய்து வருகிறோம். இது இன்னும் ஒரு படி மேலே இந்த ஜீவகாந்தத்தை அடர்த்தியாக பெருக்கிக் கொண்டு அதன் பிறகு தவம் செய்யும்போது தவம் ஆழ்ந்து சித்திக்கும் என்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொரு வகையிலே இந்த ஜீவகாந்தத்தை பெருக்கிக் கொள்ளும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு தீட்சை கொடுக்கக்கூடிய அந்த சேவையை செய்வதற்கும் இது பயனாக இருக்கிறது. இன்னும் maharishi அவர்கள் சொல்வார்கள், இந்த ஜீவகாந்தத்தை நாம் அடர்த்தியாக திணிவு பெற்ற அளவில் பெருக்கிக் கொண்டால் மற்றவர்களுடைய சிறிய சிறிய உடல் உபாதைகள் இருந்தால் கூட அதை நாம் பாசஸ் என்ற முறையிலே அதை சரி செய்து கொள்ள முடியும். இப்பொழுதெல்லாம் நிறைய இந்த மாற்று மருத்துவங்கள் என்ற அடிப்படையிலே இந்த ஆற்றலை கொண்டு நோயை குணப்படுத்துவது என்ற மருத்துவ முறைகள் நிறைய வந்திருக்கிறது. அதிலே பார்த்தோம் என்று சொன்னால் முதலில் அக்குபஞ்சர் என்று இருந்தது, இப்பொழுது டச் தெரப்பி என்று வந்தது, பிராணிக் ஹீலிங், ரெய்கி, இது போன்ற காந்த சிகிச்சை, இப்படி நிறைய மருத்துவ முறைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஆற்றலை கொடுத்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக வருவது இந்த பிராணிக் ஹீலிங், ரெய்கி போன்ற மருத்துவ முறைகளாக இருக்கிறது. அவர்கள் முழுவதுமே எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பயிற்சியை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், பிரபஞ்சத்திடமிருந்து ஆற்றலை நாம் உள்வாங்கி அதை கொடுப்பது என்ற முறையில் தான் கொடுக்கிறார்கள். அப்படி செய்பவர்கள் எல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தி நாம் உள்வாங்குவதற்கான பயிற்சிகளை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதை பெறுவதற்குரிய தகுதியை ஏற்படுத்தி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய ஆற்றல் குறைபாடு வந்து இவர்கள் நோயாளியாக மாறக்கூடிய சூழ்நிலைகளும் வருகிறது. இப்பொழுதெல்லாம் நிறைய அன்பர்கள் ஆற்றலை பெருக்குவதை விட்டுவிட்டு இவர்கள் செலவும் செய்கிறார்கள். இதை மருத்துவமாக செய்கிறேன் என்று இதை ஒரு ப்ரொஃபஷனலாக செய்கிறேன் அப்படின்னு அதை செய்கிறார்கள். அவர்களெல்லாம் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார்கள்.
இப்போ இந்த ஜீவகாந்த பெருக்கம் என்பது செய்யாமல் சில காரியங்களை செய்வது என்பது கூடாது என்பதும் ஒரு எச்சரிக்கை. இந்த இடத்தில் அந்த எச்சரிக்கையையும் நாம் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. தயவுசெய்து இந்த பிராணிக் ஹீலிங், ரெய்கி போன்ற பயிற்சிகளை கற்றுக்கொண்டவர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் அதை செய்து கொள்ளுங்கள். பிறருக்கு செய்வதாக இருந்தால் ஜீவகாந்தத்தை பெருக்கக்கூடிய தகுதியை பெற்று அதன் பிறகு செய்யுங்கள் என்பதும் ஒரு எச்சரிக்கை. சரி, இப்போ ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செய்வதிலே என்ன எச்சரிக்கை என்று சொன்னால், அதில் இப்பொழுது நமது சிந்தனையிலே ஒரு ஞானத்தை அங்கு கொடுத்திருக்கிறார்கள். இது பொதுவாக நமது சமுதாயத்தில் பேசப்படக்கூடியது தான். என்ன என்று சொன்னால், எந்த ஆன்மீக பயிற்சியாக இருந்தாலும் அது காலை ரிஷி முகூர்த்த வேலை, பிரம்ம முகூர்த்த வேலை, இந்த நேரங்களில் செய்வதுதான் உகந்தது என்று நாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்குரிய காரணம் என்ன என்று சொன்னால், அது பிரம்ம முகூர்த்த வேலை, அது ரிஷி முகூர்த்த வேலை, அது நல்ல நேரம் என்று சொல்லுகிறார்கள். இப்படித்தான் நமது முன்னோர்கள் இது நல்ல நேரம் என்று நம்பிக்கையில் சொன்னார்கள், அதை செய்தார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஏன் அந்த நேரம் மட்டும் நல்ல நேரம் என்று கேட்கக்கூடிய நிலை வருகிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் அதை ஏற்க மறுக்கக்கூடிய சமுதாயம். அதற்கான விளக்கம்தான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலே அவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூ அந்த பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டும் இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு முறை சுற்றி கொண்டு இருக்கிறது. அப்போ இப்போ என்ன ஆகிறது? இரவு நேரங்களில் நாம் என்ன பண்ணுகிறோம்? அந்த பூமியின் கீழ்ப்பகுதியில் இருக்கிறோம். இப்போ இந்த பூமி எந்த பகுதியில் ஓடுகின்றதோ அந்த ஓடுகிற பகுதியில் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், அந்த இரவிலிருந்து பகலை நோக்கி வருகிறது என்று சொன்னால் அந்த கீழிருந்து மேல் நோக்கி நாம் வருவோம். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பூமியின் இடம், இப்போ நாம் இந்திய நாட்டில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்திய நாட்டினுடைய அந்த பகுதி அந்த கீழ்ப்பகுதியிலிருந்து மேலே நோக்கி வரும்போதுதான் சூரிய உதயம் என்பது வருகிறது. எப்பொழுது வரும்? அது அந்த நூற்றி எண்பது டிகிரியில் வந்து நம்ம நிற்கும்போது அங்கு சூரிய உதயம் என்பது தொடங்கும். இப்போ அந்த மையத்திலிருந்து சற்று முன் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த சூரிய உதயத்துக்கான ஒரு காலகட்டம் என்று சொல்கிறோம். அந்த இடம் தான் இந்த வான்காந்தத்தை அதாவது முட்டிக்கொண்டு ஊடுருவிக்கொண்டு இந்த பூமி பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி அந்த நேரம், அதன் பிறகு ஒரு மணி நேரம் கூட வைத்துக்கொள்ளலாம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ இந்த காலகட்டம் பிரம்ம முகூர்த்த வேலை என்பது நாலரை டு ஆறு, ரிஷி முகூர்த்தம் வருது ரெண்டரை டு ரெண்டரை டு நாலு, அந்த அந்த அடிப்படையில் இருக்கும், ரெண்டு டு நாலரை. அப்போ இப்போது இந்த பிரம்ம முகூர்த்த வேலை என்ற காலம் என்பது சூரிய உதயத்தை ஒட்டிய காலமாகவும், அந்த சூரியனை சுற்றும் பாதையில் இந்த வான்காந்த வெளியை அதாவது ஊடுருவிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு பகுதி காலை நேரத்தில் தான் வருகிறது. அப்படி வரும்பொழுது இந்த பூமியை சுற்றிலும் ஒரு பத்து மைல் அளவுக்கு காற்று மண்டலம் இருக்கிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த காற்று மண்டலம் அது அந்த பூமியின் ஈர்ப்பு விசைக்கு தகுந்தாற்போல் அது ஒரு பத்து மைல் அளவுக்கு வளையம் போல் சுழன்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறோம். இப்பொழுது இந்த பூமி சுழல்கிற போது சுழலும் போது அந்த காற்று மண்டலமும் அதனோடு சுழன்று அதே போல அந்த சூரியனை சுற்றும் பாதையிலும் ஓடிக்கொண்டே இருக்கும். பூமி ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த காற்று மண்டலமும் அதை நோக்கி நகர்ந்து கொண்டே தானே இருக்கும். அப்படி நகரும் பொழுது அந்த வான்காந்த களத்தை ஊடுருவி கொண்டு செல்லும்போது அங்கு என்ன ஆகிறது? வான்காந்தம் கரைசலாகி அபரிமிதமாக கரைந்து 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 இந்த பூமியை நோக்கி வரக்கூடிய காலம் என்பது அதுதான் பிரம்ம முகூர்த்த வேலை. இப்போ பிரம்ம பிரம்ம முகூர்த்த வேலை என்பது யோகத்துக்கு சிறந்தது என்று சொன்னால் அது அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது இப்படி ஒரு விளக்கத்தை maharishi அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி கரையும் போது அபரிமிதமான காந்த சக்தி அந்த காலை நேரத்திலே பூமியை நோக்கி வரக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் இரவு நேரத்தில் நாம் என்ன ஆகிறோம்? அங்கு மேலிருந்து கீழ் நோக்கி வருகிறோம். இப்போ இந்த பூமி சூரியனை நோக்கி நகரக்கூடிய அந்த பாதையிலே நாம் பின்புறமாக இருக்கிறோம். அங்கு அந்த கரைசல் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இரவு நேரங்களில் இந்த மாதிரியான பயிற்சிகள் செய்யவே கூடாது. அப்போ என்ன பண்ணுறோம்? இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறோம். அப்போ என்ன ஆகும்? இரவு நேரங்களில் இந்த மாதிரி பயிற்சிகள் எந்த பயிற்சிகள் செய்தாலும் அங்கே ஆற்றல் விரயம்தான் ஆகுமே தவிர ஆற்றல் நமக்கு பெருகுவது என்பது நடக்காது. அப்போ அதனால தான் கண்டிப்பாக இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளை காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் செய்ய வேண்டும். அது ஆறு டு ஏழு கூட நம்ம செய்து கொள்ளலாம் என்று ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறோமே தவிர நாலிலிருந்து ஆறுக்குள்ளே செய்வது தான் ஆகச் சிறந்தது என்று maharishi அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை பயிற்சி நடத்தக்கூடிய பேராசிரியர் வரும்போது கேஜி சாமி ஐயா போன்றவர்கள்லாம் வரும்பொழுது பயிற்சி பத்து மணிக்கு தொடங்கும் என்றாலும் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி நாலு டு ஆறு வந்தால்தான் கொடுக்கப்படும், மற்றவர்களுக்கு கிடையாது என்று சொல்லிவிடுவார். அவ்வளவு தூரம் அவர்கள் அதில் உறுதியாக இருந்து அந்த பயிற்சியை நடத்தினார்கள். சரி, இப்போ இந்த நேரத்தில் செய்யும் பொழுது ஜீவகாந்தம் திணிவாக அபரிமிதமாக நமக்குள்ளாக பெருகுவதை நாம் உணர முடியும். அப்போ இது ஜீவகாந்த பெருக்க பயிற்சிக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவமா என்று கேட்டால் எல்லா பயிற்சிகளும் காலையில் செய்வதுதான் உகந்தது. அதில் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்பது கட்டாயம் இங்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். இன்னொன்று, இதில் இன்னொன்று எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காந்த சக்தி நம் உடலுக்குள்ளாக பெருக்குகிறோம். இப்பொழுது இந்த பிரபஞ்ச காந்தத்திலே அந்த காலை நேரத்தில் திணிவு பெற்ற அடர்த்தியான காந்தம் வரும் பொழுது அங்கு நன்றாக வாழ்ந்து இந்த வான்காந்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான்கள், ரிஷிகள், யோகிகளினுடைய அந்த ஆற்றல் எல்லாம் இந்த பூமியின் அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த ஜீவகாந்தம் பெருகும்போது நமக்கு அந்த ஒரு நல்ல ஆத்மாக்களினுடைய ஒரு இணைப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழல் தான் இருக்கும். ஆனால் மாலை இரவு நேரங்களில் நாம் இந்த பயிற்சியை செய்தோம் என்று சொன்னால் அந்த நேரங்களில் அந்த எதிர்மறையான நிலையில் இருக்கக்கூடிய அந்த உயிர்களினுடைய நடமாட்டம் தான் இருக்கும். அந்த நேரத்தில் காந்தத்தினுடைய திணிவும் கம்மி. அதே சமயத்தில் நமக்கு தேவையில்லாத சில உயிர் ஆற்றல்களின் ஈர்ப்பு வருவதற்கான சூழ்நிலைகளும் இருக்கிறது. அப்போ இரவு நேரத்தில் இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதை நாம் வெளிப்படையாக அதை பேச வேண்டும் என்று சொன்னால், இந்த துர்மரணமான அந்த ஆன்மாக்கள் அந்த இரவு நேரத்திலே பூமியை ஒட்டிய பகுதிகளில் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த நேரத்திலே இந்த பெருக்க பயிற்சி போன்ற பயிற்சிகள் எதையும் செய்யக்கூடாது என்பது maharishi அதை எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இரவு நேரத்திலே உடலை தாண்டி செய்யக்கூடிய எந்த தவமும் செய்யக்கூடாது என்று maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் செய்ய வேண்டும் என்றால் சாந்தி thavam செய்யுங்கள் என்று சொல்வார்.
ஆக்கினை துரியம் என்பது பரவாயில்லை, ஆனால் துரியாதீதம் ஒன்பது மைய thavam, நித்யானந்த thavam, இறைநிலை thavam, இது போன்ற தவங்கள் எல்லாம் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில், குறிப்பாக ஒரு எட்டு மணிக்கு மேலே செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆன்மீகத்தில் சில இடங்கள் எச்சரிக்கை கொடுக்கப்படுவது மகான்கள் அதை தவறாமல் கொடுத்து விடுவார்கள். ஏன் என்று சொன்னால், ஆன்மீக பயிற்சியிலே நல்லது நடக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, தீயது நடந்துவிடக்கூடாது என்பதில் மகான்கள் மிகவும் விழிப்பாக இருப்பார்கள். அதனால்தான் maharishi அவர்கள் கூட ஆக்கினை தீட்சை கொடுத்து விட்டோம் என்று சொன்னாலும் எப்படியாவது அவரை அழைத்து சாந்தி தீட்சை கொடுத்து விடு என்று சொல்வார்கள். ஏன் சாந்தி கொடுக்காமல் அவருக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் அழுத்தமாக இருப்பார்கள். சாந்தி கொடுப்பதற்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை maharishi அவர்கள் கொடுத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த சாந்தி thavam என்பதனுடைய முக்கியத்துவம் சொல்லப்படுவதில்லை. அதை ஏதோ சாந்தி thavam என்பது ஏதோ சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சாந்தி thavam யாராவது உடல் ரீதியாக பிரச்சனை என்று கேட்டால் கூட அதற்கு கேட்பதற்கு கொடுப்பதற்கு கூட இவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை கொடுக்க முடியாது, நீங்கள் எங்கு வாங்கினீர்களோ அங்கே போய் வாங்கிக் கொள்ளுங்கள், அல்லது இங்கு புதிதாக நீங்கள் தீட்சை எடுத்துக்கொள்ளுங்கள், மீண்டும் பணம் கட்டி புதிதாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த பணம் ரீதியாகத்தான் அதை சொல்லுகிறார்கள் என்று கேட்கும்போது maharishi அவர்கள் இதை எதற்காக இதற்கு இவ்வளவு ஒரு எச்சரிக்கையோடு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொன்னார்கள் என்பதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சிக்கு என்ற ஒரு எச்சரிக்கை என்பது அதற்கு முக்கியத்துவமாக இருக்கிறது. மற்ற பயிற்சிகளும் இதே அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். எனவே பிரம்ம முகூர்த்த வேலை என்பதுதான் நாம் ஆன்மீக அபியாசங்கள் செய்வதற்கு ஒரு உகந்த காலம் என்பதை நாம் இன்றைய சிந்தனையாக கொள்வோம். வாழ்க வளமுடன்.